உலகம் முதல் உள்ளூர் வரை தமிழர்களை மட்டம் தட்ட இங்கு ஒரு கூட்டமே இருக்கிறது. அதற்கு காரணம் தமிழர்களைப் போல நம்மளால் அனைத்திலும் சிறந்து விளங்க முடியாது என்பதனால்தான். கற்காலம் முதல் கரண்ட் ட்ரெண்ட் வரை எதை எடுத்தாலும் அதில் தமிழர்களின் தனித்துவம் ஏதேனும் ஒன்று கண்டிப்பாக இருக்கும். அதனை ஏற்க மறுக்கும் சிலர் அவ்வப்போது தமிழின் மீதும் தமிழர்களின் மீதும் ஏதேனும் ஒரு புரளியை கிளப்புவதையே வழக்கமாக வைத்திருக்கின்றனர். அப்படி சில நாட்களுக்கு முன்பு தமிழக கல்வித்தரம் குறைவாக இருப்பதாக தமிழக ஆளுநர் RN Ravi கூறியிருந்தார். இன்னொரு புறம் அமெரிக்க வாழ் இந்தியர்களை குறிவைத்து அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் H1B விசாவின் கட்டணத்தை உயர்த்தினார். இதற்கான காரணமாக அமெரிக்காவின் முக்கிய நிறுவனங்களில் இந்தியர்கள் பணியமர்த்தப்படுவதாக சொல்லப்பட்டது. இதில் பெரும்பாலானோர் தமிழ்நாட்டைச் சேர்ந்தவர்கள். இவ்வாறாக ஒவ்வொரு முறை தமிழர்கள் தாழ்த்தப்படும் போதும் அவர்களுக்கு நாங்கள் அப்படி இல்லை என்று பதிலளிக்கும் விதமான செய்திகளை தமிழர்களும் கொடுத்துக் கொண்டுதான் இருக்கின்றனர். அப்படி தமிழக ஆளுநருக்கும் அமெரிக்க அதிபர் ட்ரம்பிற்கும் பதிலளிக்கும் விதமாக உலக சிறந்த விஞ்ஞானிகளின் பட்டியலில் சேலம் பெரியார் பல்கலைக்கழகத்தை சேர்ந்த 5 பேராசிரியர்கள் இடம்பெற்றுள்ளனர் என்ற செய்தி அமைந்துள்ளது. அமெரிக்காவின் ஸ்டான்ஃபோர்ட் பல்கலைக்கழகமும் எல்விசார் நிறுவனமும் இணைந்து பல்வேறு துறைகளில் சிறந்து விளங்கும் விஞ்ஞானிகளின் பட்டியலை வெளியிட்டு வருகின்றன. அந்த வகையில் உலகின் சிறந்த விஞ்ஞானிகள் பட்டியலை ஸ்டான்ஃபோர்ட் பல்கலைக்கழகம் தற்போது வெளியிட்டுள்ளது. அதில் H index, co authorship, HM index போன்ற மேற்கோள் அளவீடுகளின் அடிப்படையில் பெரியார் பல்கலைக்கழகத்தின் 5 பேராசிரியர்கள் இடம்பெற்றுள்ளனர். முனைவர் வை ராஜ், முனைவர் டி கோபி, முனைவர் ஜே பிரகாஷ் மாறன், முனைவர் ஆர் ரமேஷ், முனைவர் பி வெங்கடாச்சலம் ஆகிய 5 பேராசிரியர்களுக்கும் இந்த பெருமை கிடைத்துள்ளது. அதாவது நடப்பாண்டில் உலகின் முதல் 2% விஞ்ஞானிகளின் பட்டியலில் இவர்களின் பெயர்களும் இடம்பெறுகின்றன. இவர்களில் பேராசிரியர் முனைவருமான ராஜ்,